Hello guys, good day. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய ரொம்ப அவசியமான கவர்மெண்ட் அப்ளிகேஷன்ஸ் பற்றியே தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த செயலிகளை எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சாதான் நீங்கள் அடுத்த கட்டத்தையே நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ அதுக்கான யூசஸ் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன், எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படி சொல்லிட்டு. ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இது full and full government based application. நிறைய பேருக்கு இது பற்றி என்னன்றது இன்னும் தெரியலை. ஸோ இது வந்து இன்றைக்கி யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலுமே வருங்காலத்தில் டிஜிட்டல் அப்படின்னும் போது ஸோ ரொம்ப யூஸாக இருக்கும். ஸோ இப்போவே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 2025 முடிய போகுது. ஸோ 26லேருந்து எல்லாத்தையுமே கைவசமாக வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அப்ளிகேஷன் ஒன்று ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா UMAG, அதாவது unified mobile application for new age governance. இது எதுக்காக தேவைப்படும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் பல்வேறு அப்ளிகேஷன் சர்வீஸ் இருக்குங்க. அதாவது இது அப்ளிகேஷனாகவும் இருக்குது. நம்ம மொபைலில் ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, நான் சர்வீஸ்குள்ளே போகிறேன் பாருங்கள். சர்வீஸில் பார்த்தீங்கன்னா ஓவரால் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா சென்ட்ரலு, அதாவது நம்மளுக்கு ஸ்டேட் முதற்கொண்டு எல்லாத்தையுமே இதுலேயே வந்து விசிபிள் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு இருக்கோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் என்னென்ன இருக்குது, என்னென்ன டிபார்ட்மெண்ட் இதுக்குள்ளே நம்ம இந்த அப்ளிகேஷனில் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு போலீஸோடது, தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட், MSSME, இது எல்லாமே ஒர்க், அதாவது இந்த சிறு குறு தொழில் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி, இது வந்து ரேஷன்ஸு. ஸோ இது எல்லாத்தையுமே இதில் செக் பண்ணிக்கலாம். ஸோ சிமிலராக வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சர்வீசஸும் செக் பண்ணிக்கலாம். சம்திங் இப்போ aadhaar, அப்புறம் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக, அப்புறம் உங்களுக்கு பேன் கார்டு ரிலேட்டடாக எந்த இஷ்யூஸ், எது ஒன்று தேவைனாலும், இப்போ பாரத் கேஸு உங்களுக்கு புக் பண்ண தெரியல அப்படின்னா ஜஸ்ட் இதில் போயிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ONGC, அந்த மாதிரி ஏகப்பட்ட சிபிலை வந்து நீங்கள் இங்கே இந்த அப்ளிகேஷன்லேயே செக் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே பேமெண்ட்டு ப்ளஸ் வந்து நீங்கள் செக்கிங்ஸ், இது எல்லாத்தையுமே இந்த ஒரு அப்ளிகேஷன்ஸ் மூலயமா பண்ணிக்க முடியும். அதாவது unified mobile application for new age governance. So miss பண்ணிடாதீங்க. இந்த அப்ளிகேஷன் தான் ஃபஸ்ட் அப்ளிகேஷன். ஸோ இதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க உங்கள் மொபைலில், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம ஃபுல் வீடியோவாக போட்டோம் அப்படின்னா கிளாரிட்டி இருக்காது. ஜஸ்ட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதோட அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் புரியும்.
ஸோ செகண்ட் அப்ளிகேஷன்ஸ் போயிடலாம். ஸோ செகண்ட் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா digilocker. ஸோ இது மோஸ்ட்டாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து 2013லேருந்தே இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆனால் இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்ஸ், உங்களோட கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் இன்க்ளூடிங் பாஸ்வேர்ட் முதற்கொண்டு டிஜிலாக்கரை நீங்கள் வந்து லாக் பண்ணி வச்சுக்க முடியும். சம்திங் இப்போ நீங்கள் கவர்மெண்ட் அப்ளிகேஷன் எதனா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அதில் உங்கள் டேட்டா வந்து தேவைப்படுது. ஸோ அந்த டேட்டாவை நீங்கள் உங்கள் ஃபோன் மூலியமாக எடுக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த டிஜிலாக்கரோட ஐடி பாஸ்வேர்டை மட்டும் போட்டுட்டிங்கனாலே போதும், எல்லாத்தையுமே ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஃப்ரெஷ் பண்ணிடும். ஸோ இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு அப்ளிகேஷன் digilocker. ஸோ இது அப்ளிகேஷனாகவும் இருக்குது, வெப் ரிலேட்டடாகவும் இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் பண்ணக்கூடிய ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு லாகின் பண்ணணும். லாகின் பண்ணி இதுக்கு யூனிக்கான ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பரை நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது, எடுத்து வச்சுக்கோங்க, அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாஸ்வேர்டு மறந்துடக்கூடாது. பாஸ்வேர்டு மறந்தாலும் ப்ராப்ளம் இல்லை, ஃபர்கட் கொடுத்து நம்ம அடுத்த இது பண்ணிக்கலாம். பட் ஆனாலுமே ரொம்ப சேஃபாக இது பண்ணலாம். இது எப்படின்னா ஜஸ்ட்டு உங்களோட எல்லா அப்ளிகேஷன்ஸையும் ஒரே இடத்துல சேவ் பண்ணி வச்சு அது எங்கே தேவைப்படுதோ அந்த இடத்துல நீங்கள் இதை உங்கள் டேட்டாவை வந்து ஷேர் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை இண்டிவிஜுவல் ப்ரைவேட்டாக இருக்கட்டும். இப்போ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே டிஜிட்டலில் இருக்கும்போது அதை ஒரு இடத்துல சேவ் பண்ணணும். ஸோ அது சேவ் பண்ணுறதுக்கு இப்போ நீங்கள் மொபைல் ஃபோன்ஸ் இயர்லி ஒன்ஸ் மாற்றுவாங்க, இல்லை உடஞ்சி போச்சு சம்திங் ஏதோ ஒன்றுனா இது ஜஸ்ட்டு க்ளவுடு தான். ஸோ க்ளவுடில் இருந்து ஃப்ரெச் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக டேட்டாஸை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ digilocker use பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷனும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Next M Aadhaar. இந்த எம் ஆதார்ன்றது வந்து மோஸ்ட் ஆஃப் எல்லாருக்குமே தெரியும். Aadhaar card verification, Aadhaar card download பண்ணிக்கிறது, இ ஆதார் யூஸ் பண்ணிக்கிறது. ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இந்த எம் ஆதார் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஆதாரில் ஏதாச்சும் சர்வீஸ் பண்ணணும், உங்களோட மொபைல் நம்பர் தவிர்த்து, அதே மாதிரி இந்த ஃபேஸு இதெல்லாமே தவிர்த்து மிச்சப்படி வேறு ஏதாச்சும் வெரிஃபை பண்ணணும் அப்படின்னா ஆதார் சர்வீஸில் நீங்கள் எது வேணுமாலும் பண்ணிக்கலாம். இதுக்கும் அப்ளிகேஷன் அவைலபிளாக இருக்குது. ஸோ எம் ஆதார் ரொம்ப முக்கியம். ஸோ அதையும் எடுத்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஜிபே இல்லை ஃபோன்பே, இது ரெண்டுமே ப்ரைவேட்டோடது. ஆனால் கவர்மெண்ட்டும் யூஸ் பண்ணுறது ஒரு அப்ளிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா BHIM, Bharat கா அப்னா பேமெண்ட் ஆப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன். இது நான் வந்து ஒரு 3-4 மாதமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் ரியாலிட்டிக்காக சொல்லணும் அப்படின்னா நான் ஒரு பேமெண்ட்டுக்கு மினிமம் 10 ரூபா வச்சு எனக்கு ரிவார்டு கிடைக்கிது. So please make use இந்த அப்ளிகேஷன். ஏன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ப்ளஸ் ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்ளிகேஷனும். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் இஷ்யூ இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் உடனே நீங்கள் பிங் பண்ணீங்க அப்படின்னா இஷ்யூ ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு அவைலபிளில் சேட்டு எல்லாமே உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அப்ளிகேஷன் பேஸ் தான், நல்லாவும் இருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இது இந்தியா கவர்மெண்ட்டோடது. ஸோ ஜிபேக்கு போகாமல் நீங்கள் BHIM use பண்ணி பார்க்கலாம், நல்லாயிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது M Parivahan and my government. So M Parivahan அப்படின்றது வந்து ஒன்றும் இல்லை, உங்களுக்கு லைசன்ஸ் தேவைப்படுது, இல்லை நீங்கள் 18 அபோவ் ஆகுறீங்க, லைசன்ஸ் போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் எம் பரிவார் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி சர்வீஸில் போயிட்டு உங்களோட அப்ளிகேஷனை வந்து நீங்கள் இங்கே போட்டுக்கலாம் லைசன்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு. அதே மாதிரி இப்போது நீங்கள் ஒரு செகண்ட் ஹேண்டில் இல்லை ஃபஸ்ட் ஹேண்டில் ஒரு பைக் வாங்குறீங்க, அந்த பைக்கு யார் பேரில் இருக்குது, ஏதாச்சும் கேஸ் இருக்குங்களா அந்த பைக்கில், இல்லை அதில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு இந்த அப்ளிகேஷன் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அப்ளிகேஷனை பேஸ் பண்ணி தான் நிறைய இப்போது டீலர்ஸ் எல்லாருமே செல் பண்ணுறாங்கல்ல. இப்போ நம்ம செகண்ட்ஸில் போயிட்டு ஒரு வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்குகிறோம் அப்படின்னா அதில் வந்து சில செக்ஸ் இருக்கும். இப்போ நம்ம சிக்னலை கிராஸ் பண்ணியிருப்போம், இல்லை தெரியாமல் ஹெல்மெட் போடாமல் போயிருப்போம், அதில் வந்து கேமராஸ் வந்து கேட்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அந்தோட கேஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் நீங்கள் வியூ பண்ணிக்கலாம். எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஓனரா செகண்ட் ஓனரா, யார் இதுக்கு வந்து அத்தாரிட்டி, எல்லாத்தையுமே நீங்கள் இந்த எம் பரிவாரில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்ல யூஸாக இருக்கும். இன்னும் உள்ளே நீங்கள் போகும்போது மேப்ஸு, அதே மாதிரி எங்கெங்கே வந்து ரொம்ப டிராஃபிக்ஸ் இருக்குது, இந்த நேவிகேஷன்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் இதில் வந்து பார்த்துக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லானது, இதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் இந்த ஹெல்த்து ஆரோக்கியான்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் ஒரு வாட்டி வந்துச்சு. எல்லாருமே அதை யூஸ் பண்ணியிருப்போம். எப்போனா கோவிட் டைமில். ஸோ சர்டிஃபிகேட் காட்டுறதுக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. பட் ஆனால் இப்போ மோஸ்ட்லி அதை யாரும் யூஸ் பண்ணுறதில்ல, ஏன்னா அது தேவைப்படுறதில்ல. ஸோ அதனால் அதை விட்டுருங்க. ஃபார்மர் பேமெண்ட் அப்படின்றது வந்து இப்போது நம்மளோட அரசாங்கம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாச்சும் பேமெண்ட் பண்ணுது, இல்லை ஏதாச்சும் ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு இருக்குது அப்படின்னா இந்த ஃபார்மர் பேமெண்ட்டில் போயிட்டு என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்து அதை அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது யூஸ்ஃபுல் ஃபார் அக்ரிகல்ச்சர் ஒன்லி. அதே மாதிரி வில்லேஜ் டைப்பில் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் இது யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் வில்லேஜ்லேருந்து பார்க்குறீங்க இந்த வீடியோ அப்படின்னா ஜஸ்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஏர்போர்ட் அஃபிஷியல் செக்இன் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அது சூப்பர் அப்ளிகேஷனுங்க.
இதுதான் அது செக்கட் அப்படின்னு சொல்லிட்டு. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் வந்து எங்கே, அதாவது ஒரு ஏர்போர்ட்டுக்கு இப்போ நீங்கள் நெக்ஸ்ட் மந்த்து ஏதோ ஒரு ஊருக்கு அப்ராடுக்கோ போகிறீங்க. ஸோ அதுக்காக நீங்கள் டிக்கெட் எல்லாத்தையுமே இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க. உங்களோட பாஸ்போர்ட்டை வச்சு நீங்கள் டிக்கெட்டு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இந்த ஆப்லேயே எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி டிபேச்சரில் ஆரம்பித்து அரைவல் வரைக்கும், அரைவல்லேருந்து டிபேச்சர் வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த அப்ளிகேஷன்லேயே நீங்கள் எல்லாத்தையுமே வியூ பண்ணிக்கலாம். எப்படி எப்படி என்னென்ன ப்ராசஸ் பண்ணணும் எல்லாத்தையுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த அப்ளிகேஷனே உங்களுக்கு சொல்லி கொடுத்துரும். ஸோ அப்ளிகேஷன் நேம் வந்து டிஜி யாத்ரா. ஸோ அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லான அப்ளிகேஷன். அப்புறம் வந்து சான்செட், இது வந்து நம்மளோட மான்சூனை குறிக்கிறது. மான்சூன்னா நம்மளோட சூறாவளிஸ், அப்புறம் வந்து இந்த மாதிரி எங்கெங்கே எப்படி வெதர்ஸ் கண்டிஷன்ஸ், ஸோ இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி யூஸ் பண்ணுறது. இப்போ நம்ம வந்து கூகுள் எர்த் அப்படின்னு வச்சு ஒன்று யூஸ் பண்ணுறோம், அப்படி இல்லைன்னா மைக்ரோசாஃப்ட் வெதர்ஸ்ன்னு சொல்லி யூஸ் பண்ணுறோம். அதெல்லாம் நீங்கள் தவிர்த்துட்டு நம்மளோட கவர்மெண்ட் அப்ளிகேஷன் வித்து ரூலிட்டியாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், இதுவும் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து மை கவர்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷனுங்க. இது ரொம்ப ஈஸி. என்ன அப்படின்னா, இப்போது உங்களுக்கு டைம்ஸ் நியூ இல்லை வந்து மின்ட்டு இல்லை மணி கண்ட்ரோல் இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸில் போயிட்டு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கு ஏது எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணுறதுக்கு டேரெக்டாக இந்த ஒரு அப்ளிகேஷன்லேயே நீங்கள் எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கலாம். இதில் வந்து நிறைய இருக்குது. அதாவது கண்டென்ட் க்ரியேட் பண்ணால் கூட க்ரியேட் பண்ணிக்கலாம், விளாக்ஸ் எழுதலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இன்க்ளூட் ஆகிருக்கும். சேம் ஃபார் அப்ளிகேஷன்லேயும் இருக்கும். இதை நீங்கள் ரொம்ப நல்லபடியாக யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். இது வந்து உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் தேவை. இப்போ நீங்கள் ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் இருப்பீங்க, உங்களுக்கு எதனா தேவைப்படுது, இல்லை கவர்மெண்ட்டு ஸ்கீம்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இதில் போனீங்க அப்படின்னா என்னென்ன இருக்குது, நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, எல்லா விஷயத்தையுமே வந்து இதில் போட்டுருவாங்க. இப்போ கூட நம்ம ஜோஹோ வந்து நிறைய அப்ளிகேஷன்ஸு இப்போ அந்த அரட்டை அந்த மாதிரி வாட்ஸ்அப்புக்கு நிகராக வந்து எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தார். ஸோ அந்த நியூஸை கூட இதில் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த மாதிரி சில விஷயஸ் தான், ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட் விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து இந்த my government அப்ளிகேஷன்ஸில் தான் போடுவாங்க. இதையும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் last but not least, so இது வந்து நான் சொல்லியே ஆகணுங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் கவர்மெண்ட் சைடில் இருக்குன்றதே யாருக்குமே தெரியாது. ரொம்ப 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 நல்ல ஆப்பு டிஜி ஹேட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ இது எதுக்காக அப்படின்னா அமேசானுக்கும் ஃப்ளிப்கார்ட்டுக்கும் ஆப்போசிட். ஸோ நம்மளும் ஃபுட்டு, ப்ராடக்ட்ஸு, எலக்ட்ரானிக் பொருள்ஸ் எல்லாத்தையுமே உங்களால் வாங்க முடியும் இந்த ஒரு அப்ளிகேஷனால். அப்ளிகேஷன் நேம் வந்து டிஜி ஹட். ஸோ இது அப்ளிகேஷனாக இருக்குது. ஸோ போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த அப்ளிகேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லு. ரொம்ப ரொம்ப சீப் ப்ராடக்ட்ஸ், அதாவது ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் கிடைக்கிது. இது ஜஸ்ட்டு நீங்கள் உங்களோட நம்பரை வச்சு லாகின் பண்ணிட்டாலே போதும். 50 ரூபாய்க்கெலாம் மவுஸ் பார்த்தேங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு மவுஸும். ஸோ போய் யூஸ் பண்ணி பாருங்கள். ஏதோ பேர் தெரியாத கண்ட்ரிக்குள்ளே இருக்கிற ஒரு கம்பெனியை நீங்கள் யூஸ் பண்ணி வாங்குறதுக்கு பதிலாக நம்ம இந்தியன் கவர்மெண்ட்ஸ் நம்ம இந்தியாவுக்குள்ளே இருக்கிற ப்ராடக்ட்ஸை விற்கிறாங்க. ஸோ ப்ளீஸ் இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி செக் பண்ணி வாங்கி பாருங்கள், நல்லாவும் இருக்குது. ஸோ அதேமாதிரி டிஜி யாத்திரை. ஸோ இது வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன், பட் இருந்தாலும் சும்மா ஒரு வியூ காட்டுறேன். சேம் ஃபார் இந்த ட்ராவல், ஏதாச்சும் அப்கமிங் ட்ராவல்ஸ் இருக்குது அப்படின்னா அதை உங்களுக்கு விசிபிலிட்டி காட்டுறது, எப்படி எப்படி ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறது எல்லாத்தையுமே இதுலேயே நீங்கள் வந்து முடிச்சுட்டு ஜஸ்ட்டு நீங்கள் இதை வியூ பண்ணிவிட்டு கூட போய்க்கலாம் எந்த ஊருக்கு போகணுமோ. எமிக்ரேஷன் பீரியடில் வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து டஃப்பாக இருக்காது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கான வீடியோ. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஜஸ்ட்டு நான் சொல்லும்போது ஒரு 5 செகண்டு ஸ்கிப் பண்ணாமல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு அப்ளிகேஷனாக இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வியூ பாயிண்டில் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது, யூஸ்ஃபுல்லான அப்ளிகேஷன்ஸ் தான் சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் யூஸ் ஆக போகிற அப்ளிகேஷன்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணி பழகிக்கோங்க. Thanks. Subscribe மறந்துடாதீங்க.